ஒரு சிறிய ஊரில் அமைதியும் எளிமையும் நிறைந்த வாழ்க்கை ஓடியது. ராமன் என்ற ஒரு மனிதன் அமைதியான மனசுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு சின்ன கோழிக்கடை நடத்தி வந்தான். அவனுடைய வாழ்வாதாரம் ஒரு சின்ன கோழிக்கடை. அது அவனுக்கு பெருமை. கடையை சுத்தம் செய்து, தினமும் காலை கடையை சுத்தம் செய்து கோழிகளை கவனமாக பார்த்துக் கொள்வான். அந்த கடையின் பக்கத்தில் ஒரு சாம்பல் நிற பூனை அடிக்கடி சுற்றிக் கொண்டிருக்கும். கோழிகளை பார்த்தால் அதன் கண்களில் ஆர்வம் மின்னும். ஆனால் ராமன் அதை விரட்டவில்லை, தீங்கும் நினைக்கவில்லை. ஒரு நாள் பூனை மிகவும் பசியாக கடையின் வாசலில் அமைதியாக உட்கார்ந்தது. பசிக்குதா என்று மெதுவாகக் கேட்டான் ராமன். ஒரு சிறிய உணவை அதன் முன் வைத்தான். அந்த நாளிலிருந்து பூனை தினமும் வந்தது. அமைதியாக உட்கார்ந்தது. ஆச்சரியமாக ஒரு கோழிக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. எலிகளும் வரவில்லை. அப்போதுதான் ராமன் புரிந்து கொண்டான், கருணை காட்டினால் அது பாதுகாப்பாக திரும்பி வரும். இன்று அந்த ஊரில் மக்கள் சொல்கிறார்கள், அந்த கோழிக்கடையில் மனிதனுக்கும் பூனைக்கும் ஒரு அழகான நட்பு இருக்கிறது.